வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுடைய கவின். நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பூணூல் இல்லாத மார்பில் சாய்ந்து அப்படிங்கிற மாதிரியான ஒரு வரி போட்டிருந்தேன். அந்த வரியை பார்த்துட்டு ஒரு சிலர் வந்து ஜாதி பற்றி பேசுகிறீங்களே அப்படின்னு திட்டியிருந்தாங்க. ஒரு சிலர் பூணூல்னா என்னன்னு கேட்டிருந்தாங்க. சில பேர் பூணூல் அப்படிங்கிறது பேர் சொல்லாக இருக்கும் அப்படின்னு கூட யோசிச்சிருந்தாங்க. நிறைய பேர் அந்த வார்த்தையை எதுவுமே தெரியாமல் இல்லை கவனிக்காமல் கடந்தும் போயிருந்தாங்க. ஆனால் நான் பூணூல் அப்படிங்கிற வார்த்தையை தெரிஞ்சே தான் பயன்படுத்தியிருந்தேன். அது ஜாதி அடையாளமாக இருக்கலாம் அல்லது ஆன்மீக அடையாளமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் எனக்கு என்னுடைய அறிவுக்கு எட்டின வகையில் நான் பயன்படுத்தியிருந்தேன். அதை பயன்படுத்துறதுக்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய நான் வாழ்ந்த, நான் வளர்ந்த என் முன்னோர்கள் எல்லாருமே பூணூல் அணியக்கூடியவங்க தான். எங்களுடைய சமூகத்தில் கட்டாயமாக பூணூல் அணியணுங்கிறதும் கட்டாயம் கூட தான். எனக்கும் அது பிடிச்சிருந்துச்சி, பெருமையாக இருந்துச்சு. நான் ஸ்கூலில் படிக்கும்போது மற்ற பசங்க பண்ணாத விஷயத்த நான் பண்ணுறேன் அப்படிங்கிறதும் எனக்கு பெருமையாக தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு கட்டத்தில் பூணூல் எதுக்கு அணியிறோம் அப்படின்னு படிக்க ஆரம்பிக்கும்போது தான், பொதுவாக மனிதன் மட்டும் இல்லை, அத்தனை விலங்குகளும் பெண் வழியே வந்தவர்கள் தான். ஆனால் பெண் வழியே வந்தது தீட்டு அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு பூணூல் அணியிறது மூலமாக அந்த தீட்டு கழியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காகத்தான் பூணூல் அணியிறோம் அப்படிங்கும்போது அது நம்ம அம்மாவை அவமானப்படுத்துகிற மாதிரியானது, பெண் குலத்தையே அவமானப்படுத்துகிற மாதிரியானது. ஸோ நான் அன்னையிலேருந்து பூணூல் அணியிறதில்ல. அதை பற்றி தான் அந்த விஷயமா பேசியிருந்தேன். அதை கனெக்ட் பண்ணியிருந்தேன். அது எத்தனை பேர்த்துக்கு புரிஞ்சுதுன்னு தெரியல, எத்தனை பேர் ஏற்றுப்பாங்கன்னு தெரியல. எனக்கான நம்பிக்கைகள், எனக்கான பார்வைகளை மட்டுமே நான் வெளிப்படுத்துகிறேன். நன்றி.